வணக்கம் சேலம் மக்களே. சேலம் மாவட்டத்தில் சேலம் சிட்டிலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருபது நிமிஷம் கால் மணி நேரம் டிஸ்டன்ஸில் பட்ஜெட் விலையில் நீங்கள் வீட்டு மனை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பதிவிட்டு வருவோம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு இருபது நிமிட பயண தூரத்தில் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலோட நம்ம வழங்கியிருக்கோங்க. சரியாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓமலூர்லேருந்து அஞ்சரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. ஓமலூர் டு மேச்சேரி மெயின் ரோட்டில் பஞ்சிக்காளிப்பட்டி, பட்டிக்கே பேர் போன பஞ்சிக்காளிப்பட்டியில் பஞ்சிக்காளிப்பட்டிக்கு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி பாலிக்கடை அப்படிங்கிற பஸ் ஸ்டாப் வருங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் நானூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த வீட்டு மனையை டிடிசிபி ரேரா அப்ரூவலோடு வழங்கியிருக்கோங்க. ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் நேரடியாக நம்ம நிறுவனம் சார்பாகவே விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துல வீடு கட்டி வசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அமைதியான சூழலோட உங்களோட மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் சிட்டிக்கு வந்து ஒரு வேலை விஷயமா போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு இருபது நிமிஷம் ட்ராவலுங்க. நீங்கள் எங்கேனாலும் சிட்டிக்குள்ளே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துல நம்ம வீட்டு மனையை கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீட்டு மனைக்கு அருகாமையிலே பார்த்தீங்க அப்படின்னா மினி பஸ்ஸுங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை மினி பஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால் உங்களுக்கு ட்ராவலை பற்றி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாதுங்க. உங்களுக்கு ட்ராவலும் நல்லா ஈஸியாகவே உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்றைக்கி சேமித்து வச்ச பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல வந்து நீங்கள் சாய்ஸாக எடுக்க வேண்டியது என்னென்னா லேண்டு தாங்க. ஏன்னா அது மட்டும்தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. விலை குறைவு அப்படிங்கிற ஒன்று இல்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அது லேண்டு மட்டும்தாங்க. அதனால் நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு சில வருடங்கள்லேயே நீங்கள் செலுத்தின முதலீடு ரெண்டு மடங்கு மூணு மடங்காக விலை உயர்ந்துகிட்டே இருக்குங்க. உங்கள் பிள்ளையோட எதிர்காலத்தை பாதுகாக்கணும்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். விலையை தெரிஞ்சுக்கணுன்னா உடனடியாக அழைத்து பேசி என்னைக்கு வரீங்க அப்படிங்கிற தகவலை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.